இந்த இளைஞர்கள் நிறைய பேர் என்னிடம் வந்து கேட்கிற ஒரே ஒரு விஷயம், அப்பா அம்மா கஷ்டப்பட்டு ரத்த கண்ணீர் சிந்தி படிக்க வைக்கிறாங்க. நான் படிக்கல, நீயாவது படிடா ராஜா என்று சொல்லி அனுப்புகிறார்கள். First year, second year, third year ஏதோ ஒரு உறவு வந்து விடுகிறது, ஒரு ரிலேஷன்ஷிப். இப்ப அதெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் தவறு, இந்த நீதி போதனையை செய்வதற்கு நான் ஆள் இல்லை. அந்த முடிவை உங்க பெற்றோர்களும் நீங்களும் எடுக்கணும், இல்ல நீங்களும் தனியா எடுக்கணும். நான் நீதி போதனை செய்ய வரவே இல்லை. என்ன பிரச்சனை என்றால், ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற போது அது எப்படி இருக்கணும், அது மாத்திரம் தான் நான் சொல்ல வரேன். அது காதலன் காதலியா இருக்கலாம், கணவன் மனைவியா இருக்கலாம், எந்த உறவா இருந்தாலும். ஒரு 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 தட்டுல அவங்க அம்மா சோத்தை வைக்கிறாங்கன்னு வைங்களேன், என்னம்மா இருக்கு சாப்பிட? ஏய் இன்னைக்கு தயிர் சோறு தான்டா, எதையாவது வெய், பசி உயிர் போகுது. அந்த அம்மா என்ன செய்யுது, தட்டுல முக்கால் தட்டு ஊறுகாய் வைக்கும், கால் தட்டு சோத்தை வச்சு மேல மோரை விட்டுது. அவர் தயிர் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி மோரை வச்சு அவன் கேக்குறான், ஏமா நீ லூசா, ஊறுகாவை இத்தனோண்டு ஓரமா வைக்கணும், தட்டுல சோத்தை நிறைய வச்சு மோரை நிறைய விடணும், இல்ல மோர் இல்லைன்னா சாம்பாரை விடணும், இல்ல குழம்பு விடணும். நீ என்ன ஊறுகாவை முக்கால் தட்டுல வச்சுட்டு சோத்தை இத்தனோண்டு வச்சிருக்க, எனக்கு பசிக்குது இல்ல? இப்படி நம்ம கேட்போமா மாட்டோமா? சொல்லுங்க, கேட்போமா மாட்டோமா? கட்டாயம் கேட்போம். காதல் என்பது வாழ்க்கையில் ஊறுகாய் அளவுதான் இருக்க வேண்டும். அது வாழ்க்கையில் ஊறுகாய் தான். ஊறுகாவை முக்கால் தட்டுல வச்சு சாப்பிடுற எவனும் செரிக்க முடியாது, அடுத்த நாள் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும். அப்படித்தான் நீங்க ரிலேஷன்ஷிப்ல இருங்க, இல்லாம போங்க, காதல் தோல்வின்னு சொல்லி தாடி வளர்த்துக்குங்க, கவிதை எழுதுங்க, எனக்கு அதை பத்திலாம் கருத்தே கிடையாது. ஒவ்வொரு வயசுல வர வேண்டியது கட்டாயம் வரணும். ஆனால் காதலிக்கிற போது முட்டாள்களாகித்தான் காதலிக்க வேண்டுமா என்ன? உங்கள் படங்களை அவ்வளவு தூரம் பகிரத்தான் வேண்டுமா என்ன? எவ்வளவுதான் நம்பிக்கைக்குரியவராக இருந்தாலும் அவரிடம் அவ்வளவு அந்தரங்கமான விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டுமா என்ன? அவன் ரொம்ப நல்லவன், அதனாலதான் நான் அதை செஞ்சேன், என்னோட பிக்சர்ஸ் எல்லாம் அனுப்பிச்சேன். அம்மா காதலிம்மா, தாராளமா காதலி, சங்க காலத்திலிருந்து காதலிச்சுட்டு தான் இருக்கோம். ஆனா கொஞ்சம் முட்டாளா இல்லாம காதலிக்கலாம் தானே, கொஞ்சம் புத்திசாலித்தனத்தோட அதை செய்யலாம் தானே. அவன் நல்லவன் நம்பினேன். நம்பிக்கை ரொம்ப முக்கியம் எந்த ரிலேஷன்ஷிப்புக்கும், காதலுக்கு மாத்திரம் இல்ல, எல்லா ரிலேஷன்ஷிப்புக்கும் நம்பிக்கை முக்கியம். ஆனால் உங்களை முட்டாளாக மாற்றுகிற நம்பிக்கை எந்த உறவுக்கும் தேவையானதா இல்லை, எந்த உறவுக்குமே அது தேவையானதா இல்லை. நாளைக்கு அந்த படங்களை, அந்த மெசேஜஸ் அந்த பையனோ பெண்ணோ தவறா பயன்படுத்தினா பாதிப்படைகிறவர்கள் நீங்கள் அல்ல, உங்களுக்காக உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்கள் பெற்றோர்கள்.